வீடியோ கார் இப்போ யூடியூப்ல நிறைய இருக்காங்க, அவங்களாவது கார் வீடியோ போடுறதே கிடையாதா சொல்லு? கார் ஒண்ணு எடுத்தாச்சுன்னா பழைய காரை விற்பாங்க, புது காரை கொடுப்பாங்க, வாங்குவாங்க. அதுக்கு கேட்காம ஒருத்தங்க இருக்கான், உன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுங்க. ஒருத்தன் நீ பின்னாடி வந்துட்டாங்க, நீ பிச்சை எடுக்க வந்துட்டாங்க. தலைவரே நீங்க மறுபடியும் போயிட்டீங்களாங்க? எங்க போனாவோ சொல்லு, எங்கல போனாவா? எருமாட்டு சொல்லுங்களேன், லூசு முட்டா பயிலுல, ஏழை இப்படி பேசுறிய? எப்படி கமாண்ட அடிக்கணும் எல்லாம் அடிக்கல, லூசு முட்டா பயிலுள்ள, முட்டா பயிலுள்ள. என்னத்துல கமாண்ட் அடிக்க போக்காத மாதிரில ஒரு காரு விற்கின்னு வீடியோ போட்டதுக்கு அதுக்குன்னு அப்படி போயிட்டாங்க இப்படி போயிட்டாங்க. என்ன நான் சோழியா முடிஞ்சிருக்கேங்க, நல்லா தான் இருக்கேன். இந்த காரை கொடுத்தேன்னா அடுத்த காரை வாங்குவாவோ. இதுதான் எல்லாத்துக்கும் மனிதனோட இயற்கையே இதுதான். புரியுதா உனக்கு? முட்டா பையில, முட்டா பையில. அப்ப எத்தனை ஒரு யூடியூப்ல வீடியோ போட கார் விற்க வீடியோ போட்டானுவா? அப்ப காரு வித்தோன்னா அப்படி போயிட்டானா? இந்த கார்ல அடுத்த கார், ரெண்டு கார் இருக்கு, ஒரு கார் இதாயிட்டு இவன் கொடுத்து வேற சிம்பிளா ஒரு கார் எடுக்கணும், ஒரு புது கார் போடலாம்னு ஆசை இருக்கும். எருமாட்டு பெரிய கார்ல வச்சு அப்படியே அலைய முடியுமா? மூஞ்சி மாலை மறு மூஞ்சி மாலை கமன் அடிக்க வந்துட்டான் அங்கே. இது பெரிய இது மாதிரி இந்த அசிங்கமா அடிக்கலாம் அவன் தான் இந்த இது. ஆமா.